நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது எனக்கு வந்து மாடு உடசலாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மாடு எலும்பு கனமாக இருக்கணும், நல்லா மடி செட்டு, நல்லா ஒரு பத்து லிட்டருக்கு மேலே கறக்கூடிய வகையில் நல்லா காம்போலத்தோட தீனி தண்ணிக்கு நல்லா இருக்கணும், மாடு நல்லா தரமாக இருக்கணும், கொஞ்சம் உடசலாக இருந்தாலும் நான் கொண்டு போய் தேத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து மாடு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறவங்களுக்கு இந்த மாடு வந்து நூற்றுக்கு நூறு வந்து பொருத்தமான மாடுங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. கொஞ்சம் உடசலாக இருக்குது, அது ஒரு குறை மட்டும்தான். மாட்டோட பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாயாக இருக்குதுங்க. மாடு இப்போ வந்து மூணாவது ஈத்து தாங்க சனியாக இருக்குது. வச்சுருந்தவங்க ரொம்ப தீனி கம்மியாக இருந்ததுனால வந்து கொஞ்சம் காலியாக போட்டாங்க. அதனால தான் கொஞ்சம் உடசலாக இருக்குது. நல்லா மடி பண்ணுங்க. இன்னும் இருபது நாள்னா டைம் இருக்குது. இப்போ தான் வந்து புது மடி வந்து எடுக்கவே வந்து ஸ்டார்டிங் ஆகிருக்குது. இனிமேல் வந்து டக்குன்னு மடி எடுத்துரும். மேய்ச்சலுக்கு நான் சொல்கிறத விட வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். இந்த காட்டில் வந்து எதுவுமே இல்லை. சும்மா கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற பில்லை கூட பாருங்கள், எவ்வளோ அருமையாக மேய்துன்னு. அந்த காஞ்ச புல்லு எதுவுமே இல்லை. குப்பை மாதிரி கிடக்கிற இடத்த கூட சுத்தமாக வந்து தொடச்சி எடுத்துரும். அவ்வளோ அருமையாக வந்து மேய்ச்சலுக்கு தரமான மாடு. நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற இடத்துல கொண்டு போய் கட்டுனா கூட போதுங்க. இந்த மாதிரி மாடுங்க உடைச்சல் மாடுங்க நல்லா கறவையும் கறந்துரும். அதே மாதிரி நல்லா மேய்ச்சலுக்கு தண்ணிக்கு எதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சொகுசு பண்ணாமல் நல்லா வந்து சாப்பிட்டுக்கும். எந்த குறையுமே சொல்ல முடியாது. எப்படி பார்த்தாலும் இந்த ஈத்தில் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு குறையாதுங்க. தாராளமாக பத்து லிட்டர்லாம் வந்து அசால்ட்டாக கறக்கும். போன ரெண்டாவது ஈத்தில் வந்து பன்னெண்டு லிட்டர் கறந்துச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த ஈத்தில் வந்து மாடு கொஞ்சம் உடசலாக இருக்கிறதுனால நம்ம வந்து பன்னெண்டு பதிமூணுலாம் சொல்லலைங்க, ஒரு பத்து லிட்டர் மட்டும் சொல்லி கொடுக்குறோம். அந்த கறவை வந்து கேரண்டியே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தாராளமாக அது கறக்கும். ஏன்னா நாலு காம்பு பாருங்கள், நல்லா அச்சு மாரி நல்லா காம்போலம் கறக்கிறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். குணமனம் தேனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குதுங்க. நீங்கள் வீட்டு தேவைக்கு கச்சிதமாக ஒரு மாடு வந்து நம்மளுக்கு உடசலாக இருந்தாலும் நம்ம தேத்திக்கலாம். நல்லா தரமாக கறந்தால் சரி, ஒரு பத்து லிட்டர் நல்லா கறக்கிற மாதிரி மாடு தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாடு பொருத்தமானதாக இருக்கும். கூப்பிடுங்க, கண்டிப்பாக ரேட்டும் முன்ன பின்ன குறைச்சே கொடுக்குறோம். மாட்டுக்கான சுழியை பொறுத்த வரைக்குங்க ராஜா சுழி கரெக்டாக இருக்குதுங்க. நெத்தி சுழி, முதுகு சுழி எல்லாமே கரெக்டாக இருக்குது. மாடு நல்லா இளம் மாடுதுங்க. மூணாவது ஈத்து தான். இது வந்து வச்சுருந்தவங்க தான் அப்படி போட்டாங்க, வேறெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த மாட்டுக்கான விலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறதே வந்து ஒரு கைக்கறவை விலை தாங்க இன்றைக்கி வந்து சொல்கிறோம். இதே மாடு நல்லா வளர்த்துருந்தாங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கண்டிப்பாக மாடு வந்து விற்கும். ஏன்னா இன்றைக்கி மாடு வந்து எல்லாத்துக்குமே விலைவாசி வந்து தெரியும். இந்த தரத்தில் இருந்துச்சுன்னா இன்னும் ஒரே ஒரு நூல் கொஞ்சம் வளர்ப்பு சேர்த்து இருந்துச்சுன்னா நாற்பத்தாயிரம் கண்டிப்பாக விற்கும். இப்போ நம்ம சொல்கிறது வந்து வெறும் முப்பத்தி ஏழாயிரம் ரூபா தாங்க வெளியே சொல்கிறோங்க. முப்பத்தி ஏழாயிரரூவா சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்க வேணாம். அதுலேருந்து ஏதோ ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன கொஞ்சம் கம்மி பண்ணி கூட கொடுக்குறேங்க. கூப்பிடுங்க, அனுசரித்து பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து ஒரு தெளிவான மாடாக இருக்கும். கூப்பிட்டு பேசுங்க, குறைச்சே கொடுக்குறோம். இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படிங்கிற பகுதியில் மாட்டு வியாபாரி பாலாஜி என்பவர் இடத்துல இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.